بسم الله الرحمن الرحيم.
பேரருளாளன் பேரன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم.
செல்வத்தில் நீங்கள் நேசிப்பதிலிருந்து தர்மம் செய்யும் வரை நன்மையை அறவே அடைய மாட்டீர்கள். பொருளில் எதை நீங்கள் தர்மம் செய்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் அதை மிக நன்கறிந்தவன் ஆவான்.
كل الطعام كان حلا لبني إسرائيل إلا ما حرم إسرائيل على نفسه من قبل أن تنزل التوراة. قل فأتوا بالتوراة فاتلوها إن كنتم صادقين.
தௌராத் வேதம் அருளப் பெறுவதற்கு முன்பு இஸ்ராயீல் யஅகூப் தமக்குத் தாமே தடை செய்து கொண்டதைத் தவிர மற்ற எல்லா உணவு வகைகளும் இஸ்ரவேலர்களுக்கு அனுமதிக்கப்பட்டே இருந்தன. யூதர்களே, நீங்கள் உண்மையாளர்களாயின் தௌராத்தை கொண்டு வந்து வாசித்துக் காட்டுங்கள் என்று நபியே கூறுவீராக.
فمن افترى على الله الكذب من بعد ذلك فأولئك هم الظالمون.
இதற்கு பிறகும் அல்லாஹுவின் மீது யார் பொய்யை புனைந்துரைக்கிறார்களோ அவர்கள்தான் அநீதியாளர்கள் ஆவர். சூரத்துல் ஆலி இம்ரான் 92 முதல் 94வது வசனம் வரை.